You. இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த மாதத்திலும் கூட ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். ஏ டபுள் போர்ஷன், ஒரு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். உங்கள் வாழ்க்கையில் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக, பிசாசு உங்களுக்கு வெட்கத்தை உடுத்த வேண்டும் என்று சொல்லி அவன் திட்டமிடுகிறான். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு ரெண்டு மடங்கு பலனை உங்களுக்கு தருகிறார். ஆண்டவர் உங்கள் பாருங்க, அடுத்து என்ன சொல்கிறார் ஆண்டவர்? உங்களுக்கு இரட்டத்தனையான சந்தோஷம், லட்சைக்கு பதிலாக சந்தோஷப்படுவீர்கள் சொல்றார். அதே நிமித்தம் தேசத்தில் ரெட்டிப்பான சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்கும் சொல்றார். தேசத்தில் ரெட்டிப்பான ஒரு சுதந்திரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லவர். அவங்க யோபனுடைய வாழ்க்கையில வெட்கம் வந்தது, வேதனை வந்தது, வியாதி வந்தது. அவன் பின்பதாக அவன் ஆண்டவரிடத்தில் பலி கொடுத்து ஜெபித்த பொழுது அவனுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்தார். அதே போல உங்களுடைய வெட்கம், உங்களுடைய வியாதி படுக்கை, உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பாடுகள், இத்தனை நாட்கள் சில நாட்களாக நீங்கள் பாடுபட்டிருக்கலாம். ஒரு 6 மாதமோ ஒரு 7 மாதமோ கிட்டத்தட்ட இன்னும் அந்த ஸ்தோத்திரம், அவன் 7 மாதங்கள் பாடுபட்டான். ஆனால் அவனுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் தந்தார். அதே போல உங்களுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை தருவார். அதே போல பாருங்க, எலிசா ரெண்டு மடங்கு ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டான். எலியாவுக்குள்ள இருந்த ஆவியின் வல்லமை ரெட்டிப்பா எலிசாவுக்குள்ள வந்து இறங்கினது. எலியா செய்தது பாருங்கள், 14 அற்புதங்களை செய்தார். ஆனால் எலிசா 28 அற்புதங்களை செய்து முடித்தார். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு கூட ஆண்டவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதம் தருவார், ரெண்டு மடங்கு அபிஷேகத்தை தருவார். இந்த அபிஷேகத்தினாலே நீங்கள் யோர்தானை பிளப்பீர்கள், யோர்தானை கடந்து போவீர்கள். மரித்தவனை கூட எலிசா உயிரோடு எழுப்பினான். அதே போல உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதி கூட சுகமாகும். நீங்கள் பலனடைவீர்கள், நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். அடுத்ததாக பாருங்க, சாலமோன் ஆண்டவரிடத்தில் ஞானத்தை கேட்டான். அவன் கேட்ட ஞானத்தை மட்டுமல்லாமல் ஆண்டவர் 2 நாளாகமம் புஸ்தகம் 11ஆம் 12ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் செல்வத்தையும் கனத்தையும் மகிமையும் ஆண்டவர் உனக்கு கொடுத்தார். பாருங்க, எந்த ராஜாக்கள் இடத்துல இல்லாத செல்வமும் மகிமையும் கனமும் சாலமோனுக்கு வந்தது. அதே போல் ஆண்டவர் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை பிளஸ்ஸிங் ஆண்டவர் கொடுத்து உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டு மடங்கான ஆசீர்வாதம், இரட்டத்தனையான சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் கிடைக்கும். அல்லது முறுமுறுக்கு பதிலாக துதியின் உடையை உடுத்தி ஆண்டவரை பிரைஸ் பண்ணுவீர்கள். God bless you. இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஆண்டவரை நம்புங்கள். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை தியானியுங்கள். கர்த்தர் இந்த மாதத்தில் ரெண்டு மடங்கு போசாக்கை கொடுத்து கர்த்தர் உங்களை விருத்தி அடைய செய்வார். அன்பின் ஆண்டவரை, இந்த வார்த்தை கேட்கிற மது பிள்ளைகள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இரண்டு மடங்கு ஆசீர்வாதம் உண்டாவதாக அப்பா. கிருபை பெருகுவதாக. உம்முடைய சத்தியத்திலே உமது பிள்ளைகள் நடப்பார்களாக. உம்முடைய வெட்கத்து பதிலாக ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் உண்டானதான் நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.